கர்த்தருக்குள் அன்பானவர்களே, தினம் ஒரு தூதன் வழியாக உங்களை சந்தித்து வாழ்த்துகிறேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. இந்த நாளிலே வெளிப்படுத்தின விசேஷம் மூணாவது அதிகாரம் எட்டாவது வசனம், உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது. அன்பானவர்களே, இந்த நல்ல நாளிலே நமக்கு இருக்கிற அந்த விசுவாசத்தை முன்னிலைப்படுத்துவோம். என்ன என்ன அவருடைய நாமத்தை முன்னிட்டு எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவருடைய நாமத்தினாலே இந்த காரியம் எனக்கு வாய்க்கும் என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்தை முன்னிட்டு விசுவாசத்தோடு காத்திருக்கிற ஒவ்வொரு விஷயத்திலையும் நமக்கு ஒரு திறந்த வாசல் தான் இருக்கிறது. ஏனென்றால் அந்த வாசல் யாரால் வந்தது? அவரால் வந்தது. ஆகவே எந்த மனுஷனாலும் அதை பூட்டவே பூட்ட முடியாது. ஆகவே அவருடைய நாமத்தை பற்றும் விசுவாசமே நமக்கு ஒரு பெரிய திறந்த வாசலை உண்டாக்கக்கூடியதாக இருக்கிறது. அன்பானவர்களே, எப்படி எந்த விஷயத்தில் அப்படின்னா, எந்த விஷயமாக இருந்தாலும் ஆண்டவருடைய நாமத்தை நாம் முன்னிலைப்படுத்தணும். மறுதலிக்காம அப்படின்னா, ஒருவேளை யாரோ வந்து உங்களை மிரட்டுறாங்க, இயேசு நாமத்தை மறுதலிச்சிரு அப்படிங்கிறது அது மட்டும் அல்ல. எந்த காரியத்திலும் மற்ற நாமத்தை நம்புவதை காட்டிலும், மற்ற நாமம் என்றால் மனிதனோ பணமோ அல்லது திறமையோ அல்லது வேறு எந்த படைபலமோ எதையாவது ஒரு பெயரை நம்புவதை காட்டிலும் கர்த்தர் பேரில் நம்பிக்கை விசுவாசம் வைக்கிறது தான் அவரை மறுதலிக்காமல் இருப்பது. ஏனென்றால் ஆண்டவருடைய நாமத்தை முன்னிலைப்படுத்தாமல் வேறொரு நாமத்தை முன்னிலைப்படுத்தினீங்கன்னா நீங்கள் என்ன செய்கிறீங்க? இயல்பாகவே அவருடைய நாமத்தை நீங்கள் விட்டு விட்டீங்க, மறுதளிக்கிறீங்கன்னு தான் அர்த்தம். ஆகவே எந்த சூழ்நிலையிலும் கர்த்தருடைய நாமத்தை முன்னிலைப்படுத்துங்கள். அவருடைய நாமத்தினால் இந்த காரியம் ஆகும், அவரால் முடியாதது ஒன்றுமில்லை என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்தை முன்னிட்டே நீ விசுவாசித்து அறிக்கை செய்து உறுதியாக நாம் இருக்கிற போது கர்த்தர் நமக்காக ஏற்கனவே என்ன செஞ்சிருக்கிறார்? ஒரு வாசலை வைத்திருக்கிறார். தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு ஏற்கனவே திறந்த வாசலை தான் வச்சிருக்கிறார். அவர் திறந்த வாசலை எந்த மனுஷனாலையும் என்ன செய்ய முடியாது, பூட்டவே பூட்ட முடியாது, தடை செய்ய முடியாது. ஆகவே உங்களுக்கென்று இந்த பூமியில வைத்திருக்கிற சகல விதமான நன்மைகளும் மேன்மைகளும் பதவி உயர்வுகளும் எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் உலகத்தின் எந்த சக்தியாலும் பறித்து கொள்ளவே முடியாது. ஏனென்றால் இவை எல்லாவற்றையும் கொடுத்தவர் அவர் தான் கொடுத்தார். அவர் கொடுத்ததை அவர் கையிலிருந்து யாரால பறித்து கொள்ள முடியும்? ஆகவே அருமை அருமையான இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் தைரியமாக இருங்கள்.
ஆண்டவர் கொடுத்த உயர்வாக இருக்கும் பட்சத்தில் அதை யாராலும் தட்டி பறிக்க முடியாது. ஒருவேளை உங்களுக்கு கிடைச்ச ரெண்டு ஒரு ஆசீர்வாதங்கள் யாரோ ஒருத்தர் எடுத்துட்டாங்கன்னா அது தேவன் அனுமதித்ததல்ல, அது தேவ சித்தம் அல்ல. ஏனென்றால் ஈசாக்கு அந்த கிணறு வெட்டின போது அந்த ஏசேக்கு சித்தனா வந்து தேவனுடைய பரிபூர்ணமான சித்தம் அல்ல, அது ரெகபோத்து தான் தேவனுடைய சித்தமாக இருந்துச்சு. ஆகவே அதை யாராலும் பறித்து கொள்ள முடியல. ஆகவே உங்களுக்கான ரெகபோத் ஆயத்தமாக இருக்கிறது பிரியமானவர்களே, அதை நீங்கள் விரைவில் பெற்றுக்கொள்வீர்கள். ஏனென்றால் உங்களுக்கான வாசலை கர்த்தர் ஏற்கனவே திறந்து வைத்திருக்கிறார். அந்த வாசல் ஒருவனாலும் பூட்ட முடியாத வாசல். ஆகவே அந்த வாசல் வழியாக சென்று ஆசீர்வாதங்களை சுதந்தரிப்போம். ஆவிக்குரிய நன்மைகள், பூமிக்குரிய நன்மைகள், சகல விதமான நன்மைகளை நீங்கள் சுதந்தரியுங்கள். ஆண்டவர் மேலே வைக்கிற விசுவாசத்தை இன்னும் உயர்த்துங்கள், அதன் மேலே உறுதியாக இருங்கள். மெய்யாகவே உங்களுக்கான வெற்றி தேடி வருகிறது. ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மேலே நாங்கள் வைக்கிற அந்த பற்று, உறுதி, விசுவாசம் எங்கள் வாழ்விலே மிகப்பெரிய நன்மைகளை கொண்டு வருகிறது. அந்த நன்மைக்கு என்றென்றும் பாத்திரவான்களாய் ஆண்டவரே எங்களை முன் குறித்திருக்கிறீர். நன்றி அப்பா. ஆண்டவரே, விசுவாசித்தவனே, ஆம் ஆண்டவரே, பாக்கியவான்கள் பாக்கியவதியாக இருக்கிறோம். ஆகவே உங்கள் நாமத்தை முன்னிட்டு நாங்கள் வைத்திருக்கிற விசுவாசத்தின் மூலமாக எங்களுக்கு கிடைக்கிற சகல நன்மைக்காக நன்றி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.